அன்புள்ள சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அவையினுடைய முன்னவர் மாண்பு அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே மாண்பு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர்களே கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அவர்களே மூத்த வழக்கறிஞர் நம்முடைய வில்சன் அவர்களே தலைமைச் செயலாளர் அவர்களே அரசு அலுவலர்களே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கிற நீட் தேர்வை ஆரம்பத்தில் இருந்த திமுக கழகம் எதிர்த்து கொண்டு வருகிறது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் பொதுவாக நுழைவுத் தேர்வு என்பது ஏழை எளிய கிராமப்புற விளிம்பு நிலை மாணவர்களை பாதிக்கக்கூடியது அதனால் அதை தவிர்த்து பள்ளி கல்வித்திறனை மட்டும் அடிப்படையாக கொண்டதா கல்வி மாணவர் சேர்க்கை அமையணும் என்பதில் அசைக்க முடியாத உறுதி கொண்டதா நம்முடைய அரசு இருக்கிறது இதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காதுன்னு நான் நம்புகிறேன் முத்தமிழ தலைவர் கலைஞரவர்கள் மாநில அளவில் நடந்துகிட்டு இருந்த நுழைவுத் தேர்வுகளை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதுக்காக தனி சட்டம் இயற்றி அகற்றினார் அந்த சட்டத்துக்கு மாண்பு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலையும் பெற்று கல்லூரி மாணவர்கள் சேர்க்கையில் ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களுடைய நலன் காக்கப்படுகிறதா உறுதி செஞ்சார் இதோட அடிப்படையில் தான் பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மருத்துவ மாணவர்கள் சேர்க்கை நடந்து திறன்மிக்க நம்முடைய மாணவர்களுக்கு மருத்துவ கேள்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது இந்த மருத்துவர்கள் மூலமாக தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு மருத்துவத்துறையில் நாட்டுக்கே முன்னோடியாக இருக்கு ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றிய அரசு கொண்டு வந்த நீட் தேர்வுக்கான திருத்தச் சட்டம் அதுக்கு பிறகு கொண்டு வரப்பட்ட தேசிய மருத்துவ ஆணைய சட்டம் ஆகியவை மருத்துவ மாணவர் சேர்க்கையில் நீட் தேர்வை கொண்டு வந்துச்சு இது நம்முடைய மாணவர்களை வெகுவாக பாதிச்சுட்டு வருது மாநில அரசுகளால் தொடங்கப்படக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளில் எப்படி அந்த மாநில மாணவர்களை சேர்க்கணும் என்பது குறித்து முடிவு செய்யக்கூடிய உரிமையை மாநில இருந்து ஒன்றிய அரசு பறிச்சிடுச்சு நுழைவுத் தேர்வுக்கான சிறப்பு பயிற்சிகளை பெறுவதற்கான வசதி வாய்ப்பு இருக்க மாணவர்களுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கிறது தான் நீட் தேர்வோட மாபெரும் அநீதி இதுக்கு எதிராக தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் நாம் போராடணும் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி ஆம் ஆண்டு முதல் மாபெரும் சட்டப் போராட்டத்தை தொடங்கணும் ஒன்றிய அரசால் நடத்தப்படுகிற நீட் தேர்வால் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பதை கண்டறிந்து அறிக்கை வழங்க ஓய்வு பெற்ற நீதியரசர் டாக்டர் ஏ கே ராஜன் தலைமையில் ஒரு குழு அமைச்சோம் சமுதாயத்தில் பின்தங்கிய மருத்துவக் கல்வியை பெரும் கனவுக்கு இடையூறாகவும் சமூக சமூக பொருளாதாரத்தில் வளம் மிகுந்த பிரிவினருக்கு சாதகமாகவும் இருந்து எம்பிபிஎஸ் மற்றும் வேர் மருத்துவ படிப்புகளில் இருக்கிற பல தரப்பட்ட சமூக பிரதிநிதித்துவ நீட் தேர்வு குறைச்சிருக்குன்னு இந்த குழு தெரிவித்தது எனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு தொழிற்சார் கல்வி நிறுவனங்களில் செயற்கை சட்டம் மாதிரியான ஒரு சட்டத்தை மாநில அரசு நிறைவேற்றி அதுக்காக குடியரசுத் தலைவரையில ஒப்புதலை பெறலாம்னு இந்த குழு பரிந்துரை செஞ்சுது இந்த விரிவான பரிந்துரைகளை செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள அமைக்கப்பட்ட அரசு செயலாளர்கள் கொண்ட குழு நீட் விளக்கு சட்டத்தை உருவாக்க பரிந்துரை செஞ்சிச்சு இதோட தொடர்ச்சியாக நீட் தேர்வை ரத்து செய்கிற சட்டத்தை பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்று நான் முன்மொழிஞ்சேன் அந்த சட்ட முன் முன்வடிவை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக மாநில ஆளுநருக்கு அனுப்பி வச்சோம் இந்த சட்ட முன்வடிவை உடனடியாக ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சிருக்கணும் ஆனால் அவர் தன்னோட அரசியல் சட்ட கடமை செய்யாமல் அரசியல் அரசியல் செய்ய ஆரம்பித்தார் என்பதை வேதனையோடு பதிவு செய்கிறேன் ஆனால் நாமும் சிலைக்காமல் அந்த சட்டத்துக்கு ஒப்புதல் பெற கடுமையாக போராடணும் இந்த நிலையில் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அதை திருப்பி அனுப்பினார் உடனடியாக அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இதே மாதிரியான சட்டமன்ற அனைத்துக் கட்சி தலைவரான ஆலோசனைக் கூட்டத்தை நாம் நடத்தணும் அதில் இந்த சட்டம் மீண்டும் நிறைவேற்றி ஆளுநர் அவர்களுக்கு அனு மீண்டும் அனுப்புறதுன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும் அதன் பின்னர் தமிழ்நாடு சட்டமன்றத்தோட வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தில் இந்த சட்ட மீண்டும் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிறைவேற்றப்பட்டு குடியரசுடைய ஒப்புதலுக்காக ஆளுநருக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது இது தொடர்பாக மாண்மிக ஆளுநர்களை நான் நேரில் போய் சந்தித்து வலியுறுத்தினேன் மாண்மிக பிரதமர் அவர்களையும் மாண்மீ உள்துறை அமைச்சர்களையும் சந்தித்து இந்த சட்ட முன்னோடிவுக்கு விரைவில் ஒப்புதல் வலியுறுத்தின அனைத்து கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது குறித்து குடியரசு குடியரசுடைய அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று மனு அளித்தாங்க இந்த தொடர் முயற்சியோட பயணம் ஒரு வரலாற்று நிகழ்வாக நாம் சட்டமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்றி அனுப்பி வச்ச நீட் விளக்கு சட்ட முன்வடிவை ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு மான்மிகாலின் அவர்கள் அனுப்பி வச்சார் என்ற செய்தியை நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சட்டமன்றத்தில் நான் பகிர்ந்து கொண்டேன் நீட் விளக்கு தொடர்பான நம்முடைய போராட்டத்தோட அடுத்த கட்டமாக ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த சட்ட முன்வடிவுக்கு மாண்மீக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதை பெறுவதற்கான எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டது இது குறித்து ஒன்றிய அரசோட சுகாதாரத்துறை ஆயுஷ் துறை உள்துறை உயர்கல்வித்துறைன்னு பல்வேறு அமைச்சகங்கள் கூறிய எல்லா விளக்கங்களுக்கும் தமிழ்நாடு அரசு உடனுக்குடன் உரிய விளக்கங்களை அளிச்சிருக்கு ஆனால் இதையெல்லாம் ஏற்காமல் நம்ம மாணவர்களுக்கு பெரும் பேரடியாக ஒன்றிய அரசு நம்மோட நீட் விளக்கு சட்டத்துக்கு ஒப்பு ஒப்புதலை தர மறுத்துட்டாங்க என்பதை சில நாட்களுக்கு முன்பு சட்டமன்ற பேரவையில் வேதனையோடு நான் தெரிவித்தேன் ஒன்றிய அரசு நம்மளோட கோரிக்கையை நிராகரிச்சிருக்கலாம் ஆனால் நீட் தேர்வு முறையை அகற்றுவதற்கான நம்முடைய போராட்டம் எந்த வகையிலும் முடிஞ்சிடல என்பதையும் இந்த போராட்டத்தோட அடுத்த கட்டத்தில் நாம் எடுக்க வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் நடவடிக்கை குறித்து சட்ட வல்லுநர்களிடமும் கலந்து ஆலோசிக்கப்படும் சட்டமன்றத்தில் நான் குறிப்பிட்டேன் எனவே அந்த வகையில் இந்த பிரச்சனையில் அடுத்த கட்டமாக நான் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை குறித்தான உங்களுடைய மேலான ஆலோசனைகளை நீங்கள் எல்லோரும் வழங்கிடணும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் நீட் தேர்வு என்பது ஏதோ விளக்க முடியாத தேர்வு அல்ல பயிற்சி மையங்களுடைய நலனுக்காக யாரோ சில தன்னுடைய சுயநலனுக்காக சொல்லி ஒன்றிய அரசை தவறாக வழிநடத்தி நடத்த தேர்வது அதையும் முறையாக நடத்தல் என்பதை பல்வேறு மாநிலங்களில் சிபிஐ மூலமாக வழக்குகள் நடந்து வர்றது உங்களுக்கும் தெரியும் நாட்டுக்கு தான் தெரியும் நேற்று உச்ச நீதிமன்றத்தில் வெளியான தீர்ப்பு நமக்கு மாபெரும் நம்பிக்கையை கொடுத்துருக்கு நமது சட்ட போராட்டத்தை தொய்வில்லாமல் தொடர்ந்து நடத்தினா நீட் தேர்வுலேருந்து விலக்கு பெற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது எனவே இப்பொழுது வரைவு தீர்மானத்தை நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் உங்களிடத்தில் படிப்பார்கள் அந்த தீர்மானத்தின் மீது அனைவரும் சுருக்கமாக தங்களுடைய ஆலோசனைகளை வழங்கிட வேண்டு வேண்டும் என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வரைவு தீர்மானம்